الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اذكروا نعمة الله عليكم هل من خالق غير الله يرزقكم من السماء والأرض لا إله إلا هو فأنا تؤفكون. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إن الله لا يطلع في ليلة النصف من شعبان فيغفر لجميع خلقه إلا المشرك أو ومحاشن أو كما أو مشاحن قال أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், இன்னும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். வாழ்க்கையின் ஆதாயங்களுக்காக நம்மை அர்ப்பணித்து கொண்டு இவ்வுலக வாழ்க்கைக்காக அதற்கான தயாரிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நம்முடைய உடல் உழைப்பு, நேரம் இவற்றின் பக்கமெல்லாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாம் சற்று அதற்கு ஒரு ஓய்வு கொடுத்து ஆகிரத்துடைய வாழ்க்கைக்காக என்ன தயாரிப்பு செய்து கொண்டிருக்கின்றோம், இறைவனுடைய விஷயத்தில், இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தில், இறைவனுக்கு பிடித்தமான அடியார்களாக மாறக்கூடிய விஷயத்தில், இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக ஆக வேண்டும் என்கிற விஷயத்தில் நாம் சற்று நம்மை எண்ணி பார்த்து அதற்கான தயாரிப்பை இனிமேலாவது நம்முடைய வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நோக்கில் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் அவ்வப்பொழுது நிகழ்கிறது.
உதாரணமாக, உலகில் ஒரு உயர்ந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், நம் வாழ்வின் இலக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய வாழ்க்கையின் பெரும்பாலான பகுதிகளை அதற்காக செலவிடுகின்றோம், அதற்காக தயாரிப்பு செய்கின்றோம். அந்த குறிப்பிட்ட நாளுக்காக நாம் எதிர்பார்த்து மிகவும் கவனமாக நம்முடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டு செல்கின்றோம். ஏனென்று சொன்னால், குர்ஆனில் இப்படியும் ஒரு ஆயத்துண்டு, அல்லைசலில் இன்சான் இல்லாமா சா, எந்த ஒரு விஷயமும் முயற்சி இல்லாமல் இல்லை, முயற்சி இல்லாமல் அதற்கான பலனை நாம் அடைய முடியாது. உதாரணமாக, ஒரு தொழில் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த தொழிலை பற்றிய ஒரு முயற்சி நம்மிடம் இருக்க வேண்டும், அதற்கான அறிவு இருக்க வேண்டும், அதற்கான விடாமுயற்சியை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடத்தும் பொழுதுதான் அந்த வியாபாரம் முழுமையடையும். அதே போல வரக்கூடிய ரமலானுடைய மாதத்திற்காக, ஏனென்று சொன்னால் லைலத்துல் கத்ரை பற்றி நமக்கெல்லாம் தெரியும். அந்த ஒரு இரவில் நாம் நின்று வணங்கினோம் என்று சொன்னால் எத்தனை மாதங்களுக்கான பலன் கிடைக்கும்? 1000 மாதங்கள் நின்று வணங்கிய நன்மைகள் கிடைக்கும். ஆனா அதை எடுத்த உடனே அடைஞ்சிட முடியுமா? அதற்கான ஒரு முன் தயாரிப்பு வேண்டும் அல்லவா? எடுத்த உடனே லைலத்துல் கத்ர்ல நின்று வணங்கிட முடியாது நம்மளால. உடல் உழைப்பு தேவை, உடல் ஆரோக்கியம் தேவை. அந்த இரவு முழுவதும் நின்று வணங்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய எண்ணத்தை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு முன் தயாரிப்பு தான் இப்படிப்பட்ட மிஅராஜுடைய இரவுகள், ஷபே பராத்துடைய இரவுகள். அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு அமைப்பை நமக்காக ஏற்படுத்தி தந்திருக்கிறான். என்னன்னு சொன்னா, இப்பையிலிருந்தே அதற்கான தயாரிப்பை நம்ம செய்யணும். ஏனென்று சொன்னால், இன்று இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நாம் எதற்காகவோ நம்முடைய வாழ்க்கையை பயணித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். நிறைய பேத்துக்கு என்ன கவலை, நாளைக்கு என்னுடைய வருமானத்துக்கு நான் என்ன செய்ய போறேன், அல்லது ஊர்ல ஒரு வீடு கட்டிட்டு இருப்பாரு, இந்த வீடை நான் எப்ப கட்டி முடிக்க போறேன், இல்ல பிள்ளைங்க ஸ்கூல்ல படிச்சுட்டு இருப்பாங்க, இந்த பிள்ளைங்க படிச்சதுக்கு அப்புறம் அவங்கள கல்லூரியில சேர்க்கணும், அதற்கப்புறம் அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் என்று பல்வேறு விதமான எண்ணங்களை நம்முடைய மனதில் நாம் ஓட்டிக்கொண்டே இருக்கின்றோம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஓய்வு கொடுத்துட்டு அல்லாஹ்வுக்காக நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம், ஆகிரத்துடைய நன்மைகளை அடைவதற்காக நாம் நம் கையிலே என்ன வைத்துக் கொண்டிருக்கின்றோம், ஆகிரத்திலே நம்முடைய கேள்வி கேட்பாடுகள் சுலபமாக முடிவதற்கு நம்முடைய அன்றாட நாட்களில் என்ன தயாரிப்புகள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதையெல்லாம் கணக்கிடும் விதமாக இப்போ இது போன்ற இரவுகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நமக்கெல்லாம் தெரியும், இன்று நிஸ்ஃபு ஷாபான் என்பார்கள், பராத்துடைய இரவு என்பார்கள், 15வது பிறை இல்லையா? நாம் வருடா வருடம் இந்த இரவினுடைய சிறப்பு அம்சங்களை எல்லாம் பல்வேறு உலமாக்களின் வழியாகவோ, மார்க்க அறிஞர்களின் வழியாகவோ, குரானின் ஹதீஸ்களின் வழியாகவோ, மார்க்க கிதாபுகளின் வழியாகவோ நாம் கேட்ட விஷயம்தான். அல்லாஹ் முதல் வானத்துல இறங்கி வந்து நம்மளுடைய பாவ மன்னிப்ப மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறான். என்னிடம் கேட்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்ற எதிர்பார்ப்புகள் எல்லாம் நாம் வருடா வருடம் கேட்ட விஷயம். இன்னும் குறிப்பாக ஷாபானுடைய இரவிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இரவு முழுவதும் வணக்க வழிபாடுகளில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், பகல் முழுவதும் நோன்பு நோற்க வேண்டும் என்கிற விஷயங்களை எல்லாம் வருடா வருடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் எதற்காக சொல்லப்படுகிறது, இதனுடைய முக்கிய அம்சம் என்ன, ஏன் இதை வலியுறுத்துகிறார்கள் என்பதையெல்லாம் சற்று நாம் கவனித்து பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், இன்று பல்வேறு இயக்கங்கள் வந்துவிட்டனர், பல்வேறு பிரிவுகள் வந்துவிட்டனர். மார்க்கத்துடைய விஷயங்களை போதிக்கும் வகையிலே பல்வேறு விதமான கருத்து முரண்பாடுகள் நிலவி கொண்டிருக்கின்றது. இன்னும் குறிப்பாக ஒரு விஷயத்தை நாம் ஒரு லாஜிக்கா திங்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உலகத்துல ஒரு நல்ல விஷயத்தை தூண்டுறதுக்கோ ஆர்வப்படுத்துறதுக்கோ அதுல நம்ம ஈடுபடுத்திக்கிறதுக்கோ நம்மளை வலியுறுத்தக்கூடியவர்கள், அதன் பக்கம் நம்மளை இழுத்து கொண்டு செல்லக்கூடியவர்கள் மிக மிக குறைவு. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அப்படி நாம் எண்ணி பார்க்கும் பொழுது, இன்று நம்மிடம் ஒரு இபாதத் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இபாதத்தை வலுப்படுத்த உதவுபவர்கள் மிக மிக குறைவு. அதை முடிந்தவரை சிதைப்பவர்கள் தான் அதிகம். பல்வேறு கருத்துக்களின் மூலம், பல்வேறு மார்க்க விஷயங்களை போதிப்பதன் மூலம் நம்மிடம் ஒரு இபாதத் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இபாதத்தை கலைக்கக்கூடியவர்கள் இன்று அதிகமாக பெருகி கொண்டிருக்கின்றனர். நாம் எண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இது போன்ற இரவிலாவது நாம் நின்று வணங்க வேண்டும். ஒரு சாக்கா பயன்படுத்திக்குவோமே, ஒரு இபாதத் செய்யறதுக்கு ஏதாச்சும் ஒரு சாக்கு வேணும்ல. ஏன் என்று சொன்னால் மனிதர்கள் ஒவ்வொருவருமே தேவையுடையவர்கள். ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடம் பேசுகிறார் என்று சொன்னால் சும்மா பேச மாட்டார். அன்புக்காக பாசத்திற்காக பேசுபவர்கள் மிக மிக குறைவு. அதை கடந்து நம்மளுடைய குடும்பத்துக்கிட்ட நம்ம அன்பை நாடி பேசுவோம், பாசத்தை எதிர்பார்த்து பேசுவோம், அவங்களுக்காக உழைக்கிறோம். அதை தாண்டி நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் ஒரு மனிதனிடத்துல சலாம் சொல்வது கூட எதை எதிர்பார்த்து, அவரை கொண்டு நம்ம கிட்ட ஏதாச்சும் ஒரு தேவை இருக்குது. அந்த தேவையை அடைந்து கொள்வதற்காகத்தான் பெரும்பாலான மனிதர்கள் இன்னொரு சக மனிதர்களிடம் இலகுவாக பேசுகிறார்களே தவிர அவரை கொண்டு இவருக்கு எந்த தேவையும் இல்லை என்று சொன்னால் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்வார்கள். ஒரு மனிதனின் தேவை இன்னொரு மனிதனை கொண்டு பூர்த்தி அடைய வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் அந்த தக்க மனிதரிடம் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவார். இதுக்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க, ஐஸ் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. தனக்கு காரியம் ஆகணும் அப்படின்னு சொன்னா ஒரு நபரை பயன்படுத்திக்குவார். அப்படி இந்த இரவை நம் சாக்காக எடுத்துக்கொண்டாவது இது போன்ற இரவுகளை வணக்க வழிபாடுகளின் மூலம், இபாதத்துகளின் மூலம், திக்ர் திலாவத்துகளில் ஈடுபடுவதன் மூலம், நின்று வணங்குவதன் மூலம், மார்க்க விஷயங்களை பேசுவதன் மூலம், இறைவனை எண்ணி நடப்பதன் மூலம் நம்மளுடைய அமல்களை சரி செய்து கொள்வதற்கும் நம்மளுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்கும் இந்த இரவுகளை நாம் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, சூரத்து ஃபாத்திர்ல இப்படி ஒரு ஆயத்து, யா ஐயுஹன் நாஸ், அதாவது நம்ம எப்பெல்லாம் அல்லாஹ்வை மறக்கிறோமோ அப்பெல்லாம் அல்லாஹ் இந்த மக்களுக்கு தன்னை நினைவு கூறும்படி வலியுறுத்துவான். யாரின் மூலியமாவது, யா ஐயுஹன் நாஸ் உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். இந்த இடத்துல வந்து யா ஐயுஹல்லதீன ஆமனுன்னு சொல்லல, ஓ ஈமான் கொண்ட மக்களேன்னு ஈமான் கொண்டவர்களை பார்த்து சொல்லல, யா ஐயுஹல் முஸ்லிமூன்னு சொல்லல, முஸ்லிம்களேன்னு சொல்லல. பொதுவா என்ன சொல்றான் அல்லாஹ், யா ஐயுஹன் நாஸ், ஓ மக்களே. பொதுவா இந்த உலகத்தில் தோன்றிய அனைத்து மக்களையும் பார்த்து இறைவன் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம் முன்னே வைக்கின்றான். யா ஐயுஹன் நாஸ் உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், இறைவன் உங்களுக்கு வழங்கி இருக்கின்ற நிஅமத்துகளை பற்றி நீங்கள் நினைவு கூறுங்கள். நம்ம என்னைக்காச்சும் சிந்திச்சிருக்கோமா? நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் நம்முடைய வாழ்க்கையில என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? இது பத்தல, இது பத்தல, இது பத்தல, இன்னும் வேணும், இன்னும் வேணும்.
அடுத்தடுத்த விஷயங்களின் பக்கமே நம்முடைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறதே தவிர நாம் இதுவரை அடைந்த விஷயங்களை பற்றியோ அல்லது இதுவரைக்கும் நம்மிடம் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றியோ நாம் அல்லாஹ்வுடைய நியமத்துகளை நாம் எண்ணி பார்க்கிறதே கிடையாது. அல்லாஹ் அதனாலதான் இது போன்ற ஒரு கேள்வியை நம்ம கிட்ட வைக்கிறான். உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், நீங்க என்ன செய்யுங்க, நான் உங்களுக்கு வழங்கியிருக்கின்ற நியமத்துகளை கொஞ்சமாச்சு நினைச்சு சிந்திச்சு பார்த்து அதுக்கு நன்றி செலுத்துங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வியும் கேட்கின்றான். ஹல்மின் ஹாலிகின் கைருல்லாஹ் யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த். உங்களுக்கு நான் உங்களுடைய ரிஸ்க வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் தரேன். உங்களுக்கு வானங்களிலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு தேவையான ரிஸ்கை நான் வழங்கக்கூடியவனாக இருக்கின்றேன். என்னை தவிர்த்து விட்டு உங்களுக்கு இது போன்ற நியமத்துகளை அள்ளி வழங்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்கிற கேள்வியை நம் முன்னே வைக்கின்றான். இதற்கான பதில் நம்மிடத்தில் என்ன? லா இலாஹ இல்லா ஹுவ ஃபஅன்னா துஃபகூன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. நாம் உறுதியாக எடுத்துக்கொண்ட ஈமான், ஆனாலும் அந்த ஈமானிலே நாம் சில நேரங்களில் தடுமாற்றம் அடைகின்றோம். எதன் வழியாக? இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்ற நியமத்துகளை நினைவு கூறாததன் காரணமாக, இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்ற நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தாததன் காரணமாக, இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்ற நியமத்துகளை சரியான முறையில் புரிந்து கொள்ளாமல் அதனை குறை கூறுவதன் மூலமாக, இப்படிப்பட்ட வகைகளிலெல்லாம் நாம் என்ன செய்கின்றோம்? இறைவனுடைய விஷயங்களை நம்முடைய கலிமாவுல நம்முடைய ஈமான்ல ஒரு சில நேரங்கள்ல தடுமாற்றம் அடைஞ்சிரும். எனவே இறைவனை நினைவு கூறுவதன் மூலம் இந்த இரவின் நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை. நாம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்? இந்த இரவை நம்ம எப்படி பயன்படுத்த போறோம்? நின்று வணங்க போறோமா, அல்லது இரவு முழுக்க திலாவத்துல ஈடுபட போறோமா, அல்லது திக்ருகள்ல ஈடுபட போறோமா, இல்ல இறைவனிடம் பிரார்த்தனை கேட்கக்கூடியவர்களாக ஆக போறோமா, அல்லது 1 மணி 2 மணி வரைக்கும் ஃபேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் யூஸ் பண்ணிட்டு புறம் பேசிட்டு ஒருத்தவங்களை ஒருத்தவங்க கோல் சொல்லிட்டு இப்படியே கழிக்க போறோமா? இதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய கேள்வி. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த இரவிலாவது நாம் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். இன்னைக்கு நான் யாரை பத்தியும் புறம் பேச போறதில்லை, இன்னைக்கு நான் யாரை பத்தியும் கோல் சொல்ல போறதில்லை, எந்த குறைகளையும் நான் கூற போவதில்லை, எந்த தேவையில்லாத விஷயங்களிலும் நாம் ஈடுபட போவதில்லை.
என்னால் முடிந்தவரை இந்த இரவை உயிர்ப்பிக்கும் விதமாக எனக்கு தெரிந்த அமல்களை நான் செய்து கழிக்கப் போகின்றேன். முடிந்தால் நாளை நோன்பு நோற்கப் போகின்றேன். இல்ல என்னால எதுவுமே முடியலையா, அல்லான்னு சொல்லி ஒரு பயான கேட்டுட்டு ப்ரோக்ராம் எது வரைக்கும் அரேஞ்ச் பண்ணிருக்கிறாங்களோ அது வரைக்கும் நம்மளுடைய நேரங்களை, உங்கள் பொன்னான நேரங்களை செலவழிச்சுட்டு என்ன பண்ணிடணும், அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமோத்து அஹ்யான்னு சொல்லி தூங்கிடணும். குறைந்தது என்ன செய்யணும், முடிந்தவரை நம் காதுகளில் விழுந்த விஷயங்களை கேட்டுக்கொண்டு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு எதை பத்தியுமே பேசாம, எதை பத்தியும் சிந்திக்காம, எதையுமே நோண்டாம போய் கம்முன்னு படுத்துடணும். ஏன் சொன்னா எந்தவித கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் நம்முடைய இரவு கழிகிறது என்று சொன்னால் அதுவே ஒரு பெரிய இபாதத் தான். யாரை பத்தியுமே புறம் பேசாம, இது இருக்கா அது இல்லையா, இது எப்படி இருக்கு, இதெல்லாம் அப்படின்ட்டு அந்த மாதிரியான தேவையில்லாத பயனளிக்காத விஷயங்களில் நம்முடைய நேரங்களை கழித்து கொண்டு வீண் விவாதங்கள்ல ஈடுபடுவதை காட்டிலும் அமைதியா நல்ல நீயத்தோட முடிஞ்ச அளவு இபாதத் செஞ்சுட்டு அமைதியா தூங்குறது ஆகச் சிறந்தது. எனவே அன்பார்ந்தவர்களே, இது போன்ற இரவுகளில் இறைவனை நினைவு அதிகமாக கூற வேண்டும். எதன் வாயிலாக? அல்லாஹ் எனக்கு எவ்வளவு நியமத்துகளை வழங்கி இருக்கின்றான். ஒரு 5 நிமிடம் நம்முடைய கண்களை மூடிக்கொண்டு, முடிஞ்சா பயான்லாம் முடிஞ்சு ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்முடைய கண்களை மூடிக்கொண்டு நாம் மனக்கணக்கு போட வேண்டும். நான் பிறந்ததிலிருந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எவ்வளவு நியமத்துகளை எனக்கு கொட்டி வழங்கி இருக்கின்றான், என்னென்ன விஷயங்களில் எல்லாம் என்னை பாதுகாத்திருக்கின்றான், எப்பேற்பட்ட துயரங்களிலிருந்து என்னையும் என் குடும்பத்தை மீட்டி இருக்கின்றான், யாருமே உதவி செய்ய இல்லாத நேரத்தில் அவனின் ரஹமத்தை கொண்டு எனக்கு எப்படியெல்லாம் அவன் உதவி செய்திருக்கின்றான், யாரின் மூலியமாகவெல்லாம் நான் எதிர்பார்க்காத விஷயங்களில் எனக்கான தேவைகளை பூர்த்தி செய்திருக்கின்றான் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, எவ்வளவு நியமத்துகளை அல்லாஹ் நம் தனிப்பட்ட வாழ்க்கை முறையில், நம்ம ஒட்டுமொத்த முஸ்லீம்க்கு எதிர்பார்க்கறதுங்கிறது அடுத்தது. ஈமான் எங்க இருந்து பிறக்கும்? நம்முடைய மனசுல இருந்து தான் ஃபர்ஸ்ட் பிறக்கும். நம்ம கிட்ட ஸ்ட்ராங்கா இருந்தாதான் அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போகும். குறைந்தபட்சம் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மனக்கணக்கு போட வேண்டும். அல்லாஹ் எனக்கு எவ்வளவு நியமத்துகளை வழங்கியிருக்கின்றான். இது ஒண்ணு முடிஞ்சிருச்சா? இரண்டாவதாக, அவன் எனக்கு வழங்கி இருக்கின்ற நியமத்துகளுக்கு நான் இதுவரை நன்றி செலுத்தி இருக்கின்றேனா?
எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் பத்தாது, எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் பத்தாது. ஆனா என்ன நன்றி செலுத்தி இருக்கின்றேன் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது, இறைவனுடைய விஷயத்தில் குறை கூறி இருக்கின்றேனா என்கிறதையும் நம்ம நோட் பண்ணணும். ஏன் அப்படின்னா, இன்று சர்வசாதாரணமாக நம்மை அறியாமலேயே இறைவனுடைய நியமத்துகளையும் இறைவனுடைய விஷயங்களையும் பல்வேறு விதங்களில் நாம் குறை கூறி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய விஷயத்துல குறைய கூறலன்னா கூட என்ன செஞ்சிரும், அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுடைய படைப்பை வேறு விதமாக நாம் கேலி கிண்டல் செய்கின்றோம். மற்றவர்களை அவர்களுடைய மனது புண்படும் அளவிற்கு நாம் சில நேரங்களில் அவர்களை காயப்படுத்துகின்றோம். இதெல்லாம் இறைவன் ஒரு விதத்தில் குறை கூறுவதுதான். இறைவனுடைய படைப்பை நாம் அசிங்கப்படுத்துகின்றோம். இந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் நம்முடைய மனதிலே என்ன செய்ய வேண்டும், ஓட்டி நம்முடைய ஈமானை சரிபார்க்க வேண்டும். இதற்காக தௌபா செய்து, யா அல்லாஹ் இதுவரைக்கும் நான் செஞ்சிட்டேன், இதுக்கு பிறகாவது நான் மனிதனாக இங்கிருந்து இந்த பள்ளியிலிருந்து வெளியே கால் வைக்கும் பொழுது என்னுடைய ஈமானை புதுப்பித்தவனாக, உனக்கு பிடித்த அடியானாக நான் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்கிற எண்ணங்களை நம்முடைய மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சில நேரங்கள்ல என்னன்னா, அல்லாஹ் நமக்கு நிறைய ரஹமத்துகளை வழங்கி இருக்கிறதுனால, நியமத்துகளை வழங்கி இருக்கிறதுனால இதுலயும் ஒரு அசால்ட் என்ன அப்படின்னா, ஷபேபராத்து போனா அடுத்து ரமலான் வருது. ரமலான் 1ல இருந்து 20 விட்டுருவோம், கடைசி 10ல என்ன இருக்குது, லைலத்துல் கத்ர புடிச்சிருவோம், அது ஒண்ணு போதும். அதான் 1000 மாசம் சொல்லிட்டாங்கல்ல, 1000 மாதங்கள் சொல்லிட்டார்கள் அல்லவா? அதனால ஒட்டுமொத்தமா சேர்த்து அதுக்கு நம்ம என்ன செஞ்சுக்குவோம், எல்லா பாவங்களுக்கும் பரிகாரம் பண்ணிட்டு அன்னைக்கு ஒரு நாள் தௌபால அல்லாட்ட சஜிதால உழுந்துருவோம். அன்பார்ந்தவர்களே, மார்க்க விஷயங்களில் நம்முடைய பாவங்களை எண்ணி வருத்தப்படக்கூடிய விஷயத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது, தள்ளி போடவே கூடாது. இறைவனிடம் தௌபா செய்யக்கூடிய விஷயங்களில் நாம் நம்மை தள்ளி போடவே கூடாது. நாளைக்கு ஹயாத்தாக இருப்போம் என்று என்ன கேரண்டி? எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் இறைவன் இன்னைக்கு முழுக்க முழுக்க என்னன்னா இறைவனுடைய நியமத்துகளை தான் நம்ம எண்ணி பேச வேண்டியிருக்கு. வேற பெரிய விஷயங்கள், பெரிய சிறப்பு அம்சங்களை எல்லாம் நாம் வருடா வருடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இதற்கு பிறகு நம் தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் நம்மளுடைய இபாதத்துடைய விஷயத்தில் நாம் என்ன மேல போய்கிட்டு இருக்கிறோமா, பின்னாடி ரிவர்ஸ்ல போய்கிட்டு இருக்கிறோமாங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சில நேரங்களில் நம்முடைய மனங்களில் இப்படியும் தோன்றும், ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னிடம் இருந்த ஈமானுக்கும் இன்று இருக்கக்கூடிய ஈமானுக்கும் என்னன்னு நீங்களே கணக்கு பண்ணி பார்த்தோம், இல்ல என் விஷயத்துல நான் கணக்கு பண்ணி பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். கண்டிப்பா என்ன பண்ணிருக்க முடியாது, முன்னாடி போயிட்டு இருக்க மாட்டோம். ஏதோ ஒரு வகையில நமக்கு முன்னாடி போற மாதிரி தெரியும், ஆனா வேற ஒரு விஷயங்கள்ல மாட்டி நம்மளுடைய ஈமான இழந்துகிட்டு தான் போயிட்டு இருப்போம். அல் ஈமான் யசீது வ யன்குஸ், பிரச்சனை இல்ல. ஈமான் சில நேரங்களில் ஏறும், சில நேரங்களில் இறங்கும். இது மனித படைப்பு.
ஆனால் இறங்கிட்டே போயிடக்கூடாது. இது போன்ற இரவுகளையாவது நாம் பயன்படுத்தி கொண்டு என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அன் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ லா யத்தலிஉ ஃபீ லைலத்தின் நிஸ்ஃபி மின் ஷஅபான் ஃபயக்ஃபிரு லிஜமீஇ ஹல்கிஹி. லைலத்துன், அதாவது நிஸ்ஃபு ஷாபான் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஷாபானுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய நிஸ்ஃபுனா பாதி, 15வது பிறை இல்லையா? ஒரு சில ரிவாயத்துகளில் வேற மாதிரியும் ஹதீஸ் வருது. இன்னைக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து விடுகின்றான். அவன் படைத்த படைப்புகளில் இருக்கக்கூடிய மனிதர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகின்றான். இரண்டு விஷயங்களை தவிர, இரண்டு விதமான நபர்களை தவிர. என்ன? இல்லல் முஷ்ரிக் அவு முஷாஹின். முஷ்ரிக்னா தெரியும், யார் யாரெல்லாம் ஷிர்க் வைக்கிறாங்களோ, இறைவனுக்கு இணையாக எதையெல்லாம் கற்பிக்கிறார்களோ அப்படிப்பட்ட இறை மறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்களை, இறைவனுக்கு இணை வைப்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் என்ன செய்வதில்லை, மன்னிப்பதில்லை. அதுக்கு அடுத்த இன்னொரு வார்த்தை முஷாஹின் அப்படின்னு சொன்னா அதற்கு என்ன விளக்கம் எழுதுகிறார்கள் என்று சொன்னால், இரண்டு நபர்களுக்கு இடையில் யார் பகைமையை ஏற்படுத்துகிறாரோ அப்படிப்பட்டவங்களோட பாவத்தை என்ன செய்யறதில்லை, அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை. இந்த விஷயம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏனென்று சொன்னால், இன்று நம் சர்வசாதாரணமாக ஒரு நபரை பற்றி நமக்கு தெரியுதோ தெரியலையோ, அவர்களுடைய அந்தரங்க விஷயங்களை நாம் சர்வசாதாரணமாக போற போக்கில் என்ன செய்கிறோம், மற்றவங்கள்ட்ட அசால்ட்டா புறம் பேசிடுறோம், அவங்கள பத்தி அவதூறு பரப்பிடுறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். குறிப்பாக ஒரு சில நேரங்கள்ல என்ன செய்யறோம், குரானையும் ஹதீஸையும் சுமந்தவர்களையும் மார்க்க அறிவை பெற்றவர்களையும் அல்லது தனிப்பட்ட முறையில் அதிகமாக இபாதத்துகளில் ஈடுபட்டவர்களை கூட நம்ம என்ன செய்யறோம், தரம் தாழ்த்தி நம்ம போற போக்குல அவங்க மேல அவதூற பரப்பிடுறோம். இது ஒரு வகையில என்னன்னு சொன்னா, ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்தில் நல்ல விதமா பேசிக்கொண்டுதான் இருப்பார். ஆனால் அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு நமக்கிட்ட அவருடைய போக்குவரத்து குடுக்கல் வாங்கல் எல்லாமே நல்ல விதமா தான் இருக்கும். ஆனாலும் அவரை பத்தி தெரியுமான்னு என்ன செஞ்சிடும், நம்ம போற போக்குல அவங்கள பத்தி ஒரு அவதூற பரப்பிடுறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மிக கேவலமான எண்ணம் இது. ஒருவரை பற்றிய ரகசியம் நமக்கு தெரிந்திருந்தாலும் என்ன செய்ய வேண்டும், அவருடைய அந்தரங்க விஷயங்கள் நமக்கு தெரிந்திருந்தாலும் அல்லாஹ்வே அதை போர்வையை கொண்டு திரையை கொண்டு மறைத்திருக்கின்றான். அதை வெளிப்படுத்த நாம் யார்? ஒருவரின் குறையை ஒருவர் தனிப்பட்ட முறையிலோ அல்லது வெளிப்படையாகவோ செய்யக்கூடிய தவறுகளை இறைவனே திரையிட்டு அதை பாதுகாக்கும் பொழுது அதை வெட்ட வெளியில் மற்றவர்களுக்கு மத்தியில் அதை வெளிப்படுத்துவதற்கு நாம் யார்?
நாளைக்கு நம்மளுடைய குறைய அல்லாஹ் வெட்ட வெளியில திரைய நீக்கிட்டு நம்ம செய்யற பாவங்களை பொதுமக்களுக்கு மத்தியில காட்டுனா நம்மளுடைய நிலைமை என்ன? இந்த இரண்டு விஷயங்கள், இந்த இரவில் நாம் கடைபிடிக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள், எந்த காரணத்தை கொண்டும் நாம் இறைவனுக்கு இணை வைப்பவர்களாக மாறக்கூடாது. அது போன்ற சூழல்களிலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. மற்றொரு விஷயம், முக்கியமான விஷயம், நம்மை அறியாமலே சர்வசாதாரணமாக நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டங்களில் இரு நபர்களுக்கு இடையே ஏற்படுத்தக்கூடிய பகைமை அல்லாஹ் மன்னிப்பதில்லைன்னு ஹதீஸ் இருக்கு. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. நம்மால் முடிந்தவரை ஒருவரை பற்றிய நல்ல விஷயங்களை பிறரிடம் பேச வேண்டும். இல்லை என்றால் அமைதி காப்பது ஆகச் சிறந்தது. நம்மை கொண்டு பிறருக்கு சகோதரத்துவம் மலரும், நம்மை கொண்டு மற்றவர்களுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படும், நம்மை கொண்டு மற்றவர்களுடைய மரியாதை உயர்த்தப்படும் என்று சொன்னால் நாம் அவர்களை பற்றி பேச வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த சீக்கிரட்டை நம்மளோட வச்சுக்கணும். அப்பதான் நம்மளுடைய சீக்கிரட்டை அல்லாஹ் பாதுகாப்பான். இது எதனுடைய வெளிப்பாடு என்று சொன்னால், குறையுள்ளவன் தான் மற்றவர்களுடைய குறையை காண்பான். ஒரு நல்ல மனுஷரை பாருங்க, அனாவசியமா பேச மாட்டாரு, தேவையில்லாம பேச மாட்டாரு. அவர் என்னவோ அதை மட்டும்தான் பேசுவார், என்ன விஷயமோ அதை மட்டும்தான் பேசுவார், முன்ன பின்ன எதையுமே பேச மாட்டாரு. நம்ம என்ன செய்வோம், ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது யாரை பத்தியாச்சும் ஒரு பேச்சு வரும்போது ஆனா அப்படின்னு சொல்லி அங்க ஒரு கமா ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது இல்ல. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது இல்ல. நம்ம என்ன செய்யறோம், ஆனா தெரியுமா அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு 3 ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது, இல்லைன்னா கமான் போட்டு அடுத்த சென்டென்ஸை நீட்டிட்டு போயிடுறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இதெல்லாம் கீழ்த்தரத்தில் உள்ளவர்களுடைய எண்ணங்கள். இது போன்ற இரவுகளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அது மாதிரியான கூட்டங்களில் நாம் சேர்ந்து விடக்கூடாது. அது போன்ற கூட்டங்களில் உள்ளவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது. நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் வழங்கி அருள் புரிவானாக. இப்படிப்பட்ட சிறப்பான இரவுகளில் நின்று வணங்கி இறைவனுக்கு பிடித்தமான நல்லடியார்களுடைய கூட்டத்தில் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.